Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஈஸியான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா Sohan Halwa. அதாவது இதை வந்து சின்ன பிள்ளைங்களை எங்களுக்கு கல்கட்டின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Sohan Halwa. அந்த Sohan Halwa ஈஸியாக செய்யலாம் நம்ம வீட்டிலே. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கால் கப்பு நெய் எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு ஆறு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், முந்திரியும் பாதாமும் கார்னிஷ்காக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது செஞ்ச உடனே நம்ம உடனே மோல்டில் சேர்த்திடணும். இல்லைனா குயிக்காக செட் ஆகக்கூடியது, உடனுக்குடனே செட் ஆகிடும். அதனால் இதை வந்து ரெடி பண்ண உடனே சேர்த்தணும். அதனால் ஃபஸ்ட்டு நான் ஒரு பேப்பர் கப் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேப்பர் கப்பில் நெய் லைட்டாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா ஒட்டாமல் வரும். அதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம செஞ்ச உடனே உடனே நம்ம இதில் எல்லாத்தையும் மோல்டில் சேர்த்திடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்படியே டைட்டாகிடும். ஏன்னா இது கொஞ்சம் கல்கட்டின்னு சொல்கிறது அந்த மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி டே ஸ்வீட் இது. இது இப்போ நிறைய இங்கே பேக்கரியிலலாம் கிடைக்குது. இது வந்து குயிக்காக நம்ம ஈஸியாக வீட்டிலே செஞ்சோம்னா நிறைய குவான்டிட்டி கிடைக்கும் நம்மளுக்கு. கடையில் வந்து ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா ரேட்டுக்கு வருது, ஐம்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு பார்த்தேன். நம்ம வீட்டிலே செய்யும்போது நம்மளுக்கு நிறைய பீஸ் கிடைக்கிது, நம்ம பொறுமையாக சாப்பிட்லாம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வீட்டிலே செஞ்சிட்ருக்கேங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது கார்னிஷ்காக அந்த கப்பில் எல்லாத்தையும் பாதாம் முந்திரியெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் மைதா மாவும் இது பால் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலக்கி வச்சுட்டு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேனில் முக்கால் கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முக்கால் கப்பு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நீங்கள் அரை கப்பு கூட சேர்த்திக்கலாம், முக்கால் கப்பு எப்படி வேணுமோ சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை அதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதாவது கேரமில் பதத்துக்கு வரணும். சர்க்கரை கரைஞ்சி அந்த நெய்யிலே சர்க்கரை கரைஞ்சி கேரமில் பதத்துக்கு வரணும். பாருங்கள், அடுப்பு நான் சிம்மில் தாங்க வச்சிட்ருக்கேன். அடுப்பு அனல் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி கலர் மாறி கருக ஆரம்பிச்சிடும். அதுக்காக பாருங்கள், இந்த அளவுக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்குது. இப்போ வந்து இந்த மாவையும் இந்த பால் பவுடரையும் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், அந்த சாக்லேட் பதத்துக்கு நல்லா கலராக இருக்குது பாருங்கள், கேரமில் பதம் அதுதாங்க. இன்னொரு ஹையாக வச்சுருந்தோம்னா கலர் மாறி கருப்பான மாதிரி ஆகிடும். அதுக்காக தான். பாருங்கள், நம்மளுடைய சாக்லேட் மில்க், அதாவது அதாவது அந்த கேண்டி சாக்லேட் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, லாக்டோக்கிங் அந்த மாதிரி அந்த மாதிரி கலரில் வந்திருக்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம உடனே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த க பேப்பர் கப்பில் சேர்த்தி விட்டுருங்க. அதாவது அதிகமாக சேர்த்தா தேவையில்ல, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். அரை டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். பாருங்கள், எடுத்த உடனே டக்கு டக்குன்னு செட் ஆகிடும். அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே கெட்டித்தன்மை ஆகிடும். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு இது மாதிரி சிலிக்கான் ப்ரஷ் வச்சு லைட்டாக அப்படியே ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது குயிக்காக செட் ஆகக்கூடியதுங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான ஸ்வீட் கூட. பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். இதை ரொம்ப நேரம் ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், கத்தி வச்சு இப்படி லைட்டாக எடுத்து விட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து பேப்பர் கப்பு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்துடும் பாருங்கள். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து நான் நெய் லைட்டாக அந்த பேப்பர் கப்பில் அப்ளை பண்ண சொன்னேன். நீங்கள் பேப்பர் கப்பு கட் பண்ணி தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், செட் ஆகிடுச்சு. நம்ம கீழே அந்த கார்னிஷ்காக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முந்திரி பாதாம்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் இதுலேருந்து எடுத்துருங்க. சூப்பராக ஈஸியாக டக்குன்னு பிள்ளைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா ஈஸியாக ரெடி பண்ணி கொடுங்க. ஆனால் இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க, வயசானவங்க சாப்பிட முடியாது. ஆனால் வாயில் போட்டு ரொம்ப நேரம் சப்பிக்கிட்டே இருக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.